உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த நதி 2.0 ஃபேமிலி அவங்களோட என்ட்ரிக்கு அப்புறமா அங்கே ஸ்க்ரீனில் வந்து விக்காவுடைய அந்த சின்ன சின்ன அந்த விஷயங்களை நம்ம பார்க்குறது தான் ஒரு ஆறுதலே தவிர, இந்த ஃபேமிலி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு மாதிரி மந்தாகினியாக நமக்கு போகுதோ, ஒரு மாதிரி நமக்கு போரிங்காக இருக்குல்ல இந்த ஃபேமிலியோட என்ட்ரி வந்ததுக்கப்புறமா. ஸோ சகோதரிகளின் கதையில் ஒரு சகோதரன் இப்போ ஒரு இன்ட்ரோ வந்திருக்கு. ஸோ இது வந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு அனல் பறக்கக்கூடிய ஒரு கதைக்களம் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அது பசுபதியோட என்ட்ரிக்கு அப்புறம் தான். ஸோ பசுபதியோட அந்த ஷூட் முடிஞ்சு ஆல்மோஸ்ட் ஒரு 1 வீக்குக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ப்ரமோவில் வந்துட்டு பசுபதி வருவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு. ஏன்னா பசுபதியோட அந்த ஷூட்டுக்கு அப்புறமா வந்துட்டு வீட்டில் விஜயோட வீட்டில் நைட் ஷூட் எல்லாமே போயிருக்கு. அதுக்கப்புறமா ஆஃபீஸில் ஒரு 3 டேஸ் ஷூட்டும் போயிருக்கு. ஸோ அந்த பிக்கு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அங்கேயும் ஆஃபீஸ் ட்ராக் அப்படிங்கிறதும் இப்போ அடுத்தது வந்துருச்சுங்கும்போது ஏற்கனவே நடந்து முடிஞ்சது. இப்போ பசுபதியோட என்ட்ரி இந்த வாரம் வரலாமோ அப்படின்னு சொல்லிட்டு ஹைலி சான்சஸ் இருக்குது, நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ யமுனா வந்துட்டு நிவினுக்கு டிஃபன் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து யமுனா கிட்ட கொஞ்சம் ஒரு சேஞ்சஸ்லாம் தெரியுது அப்படிங்கிறபோது ஸோ நிவினுமே கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது நிவின் கேட்குறாரு, என்ன யமுனா உங்கள் அம்மா கிட்ட எதுவும் பேசுனியா, அங்கே என்ன நிலவரம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ பேசிட்டு தாங்க இருக்கேன், இந்த பாட்டி தான் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கான், அவன் கிருஷ்ணா கிட்ட போயிட்டு ரொம்ப ஓவராக நம்ம எல்லாம் ஒன்று மண்ணா இருந்திருக்கலாமே, நீ முன்னாடியே வந்திருக்கலாம்ல, நீ தான் ஒரே ஆண் வாரிசு அப்படி இப்படிலாம் கூட போய் பாட்டி பேசியிருக்க, அம்மாவுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது போல இருக்குது, இவ்வளோ நாள் எங்கள் கூட இருந்து அம்மா எங்களுக்கு எப்போல்லாம் கஷ்டமாக இருந்தாலும் பாட்டிக்கு மட்டும் பார்த்துக்கிறதுல குறைய வச்சதில்லை தெரியுமா, அப்படியெல்லாம் அம்மா பார்த்துக்கிட்டும் கூட இப்போ இந்த குடும்பத்தை பார்த்தோன்னே பாட்டி வந்து அப்படியே மாறுது போல இருக்குது, பாவம் அம்மாவை நினச்சதான் கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிவின் இருந்துட்டு, சரி நீ இங்கேயே உட்காந்து கவலைப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாம்ல அப்படிங்கிறாங்க. ஆமாங்க போகலாமா, அம்மாவை பாட்டியை பார்த்துட்டு 4 கேள்வியாவது நான் கேட்டே ஆகணும், போயிட்டு அவங்கள பார்த்துட்டு கங்காக்காவும் அங்கே தானே இருக்கா, அவளையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நிவின் இருந்துட்டு, ஏன் காவேரியும் அங்கே தானே இருக்கா, காவேரியை பார்க்கணுன்னு உனக்கு தோணலையா அப்படின்னு சொல்லும்போது, என்ன நிவின் இப்படி பேசுகிறீங்க, நம்ம போகிறதே காவேரி வீட்டுக்கு தான், அப்புறம் எப்படி அவளை பார்க்காம, நான் முன்னாடி மாதிரிலாம் இல்லை நிவின், ஏன் நீங்கள் இப்படி யோசிக்கிறீங்க, நீங்கள் தான் என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியே இரு யமுனா, நீ வந்துட்டு உன்னோட ஸ்டடீஸில் மட்டும் நீ கான்சென்ட்ரேட் பண்ணி உன்னோட ஃப்யூச்சரை நீ ஃபோக்கஸ் பண்ணினாலே போதும், அவங்கவுங்க அவங்களோட லைஃப்பில் வந்துட்டு ஹாப்பியாக தான் இருக்காங்க. இதோ குமரன் பிரதரும் அங்கே போயிட்டாருல, குமரன் அங்கே போயிட்டு நல்லா வேலை பார்த்துட்டு அங்கே வந்துட்டு திரும்ப கங்காக்காவே நல்லா தான் வச்சுக்க போகிறாங்க, அதனால் நீ அவங்க இவங்களெல்லாம் பற்றி யோசிக்காமல் உன்னோட தான் மட்டும் நீ கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க நிவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி அங்கே போகிறாங்க. ஸோ விஜய் வீட்டுக்கு போகும்போது பார்த்தா வெளியில் கிருஷ்ணாவை பார்த்துடுறாங்க. உள்ளார போகும்போதுமே கிருஷ்ணா அங்கே நின்றுட்டு இருக்கதை பார்த்துட்டு அப்படியே முறைக்கிறாங்க. ஸோ முத்துமலர் இருந்துட்டு, வாமா யமுனா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம யமுனா தான் எதுக்கு எடுத்தாலும் அவங்க கிட்ட கடுப்பாக பேசுவாங்களே, உடனே இவங்க என்ன சொல்லிடுறாங்க, நாங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே இப்படி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் என்ன நல்லா இருக்கியான்னு ஒரு கேள்வி வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கிருஷ்ணா இருந்துட்டு, அம்மா நீ எதுக்குமா இவகிட்டெல்லாம் பேசிட்டு இருக்க, நீ வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது உடனே யமுனா இருந்துட்டு, அவ இவன் பேசினா உனக்கு அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. உடனே டக்குன்னு காவேரி கங்கா எல்லாருமே வந்துடுறாங்க. ஹே என்னடி வந்தது வராததுமா அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா, நீ உள்ள வா அப்படிங்கிறாங்க.
பாருக்கா அவ மூஞ்சை எப்படி வச்சுட்டு முறைச்சிக்கிட்டே பார்க்குறான்னு அப்படிங்கும்போது அவன் பார்வையே அப்படி தான் வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ உள்ளர போய் அவங்க கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது பாட்டிக்கிட்டையும் கொஞ்சம் செல்லமாகவே திட்டுறாங்க. என்ன பாட்டி நீ போய் அவங்ககிட்ட எல்லாம் ரொம்ப ஓவராக கொஞ்சிட்டு இருக்கியாமே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ அப்படிலாம் இல்லடி, ஏண்டி எல்லாரும் சேர்த்து என்னை மாற்றி மாற்றி திட்டுறீங்க, சும்மா அவங்ககிட்ட பேசினேன் அது ஒரு குத்தமாடி அப்படிங்கிறாங்க. உடனே சாரதாமா இருந்துட்டு குத்தமெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்கு அவளை அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பேசணும், பேசாமல் அவங்க கூடயே கிளம்பி போக சொல்லுடி அப்படிங்கிறாங்க. பாருடி இப்படியே தாண்டி இவ பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. பின்ன என்ன பாட்டி நீ பண்ணுறது மட்டும் நியாயமா, இப்படியே வந்துட்டு நீ நாங்கள் எவ்வளோ உன்னை நல்லா பார்த்துக்கிட்டாலும் இப்போ ஆண் வாரிசு வந்துருச்சுன்னொடனே உனக்கு அந்த சைடு சாயுதோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி விடுடி, பாட்டி ஏதோ போய் பேசிருச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்லிடுறாங்க. ஸோ கங்கா வந்துட்டு ஒரு மாதிரியே உட்காந்துட்டு இருக்கும்போது இப்போது யமுனா என்ன சொல்கிறாங்க, அக்கா நம்ம எல்லாரும் வெளியே போய் ரொம்ப நாளாச்சே, எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏ எங்கடி நான் இப்போ இந்த டைமில் எங்கேயும் எனக்கு வெளியே போகவே ஒரு மாதிரி இருக்குது, எங்கே போனாலும் ரொம்ப டயர்டாக இருக்குடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா உனக்கு டயர்டாக இருக்குன்னு சொல்கிறீல, கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா உனக்கு வேணால் ப்ரெக்னன்சி பில்லோ வாங்கிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட யமுனா கேட்குறாங்க. போகலாமா எனக்கு ஒரு மாதிரியே இருக்கேடி அப்படிங்கிறாங்க. அக்கா நிவன் தான் இருக்காருலக்கா, வாக்கா கார்லேயே எல்லாருமே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே காவேரி பார்த்துட்டு ஏ நீயும் வரியாடி, ஷாப்பிங் போகலான்னு சொல்லி கூப்பிட்றா, நீ வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே காவேரி இருந்துட்டு விஜய் கிட்ட டக்குன்னு, ஏங்க அக்காலாம் ஷாப்பிங் போகிறாளாம் யமுனாவும், அதனால் நானும் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஷாப்பிங் போகிறீங்களா, என்ன வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை அக்காவுக்கு கொஞ்சம் ப்ரெக்னென்சி பில்லோ இந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வாங்க வேண்டியிருக்கு, அதான் அப்படியே ரொம்ப நாளாச்சுல எல்லாருமே வெளியே போய் அதான் போயிட்டு வரலாமான்னு கேட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏது அதுக்கு என்ன, நானுமே ஃப்ரீயாக தானே இருக்கேன், வாங்க எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. உடனே நிவன் இருந்துட்டு சரிங்க பிரதர் வாங்க எல்லாருமே போயிட்டு வரலாம், அப்படியே வெளியிலே சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சாரதாமா கிட்டே கேட்குறாங்க, அத்தை நீங்கள் வரீங்களா, எல்லாரும் நாங்கள் ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, நான் எதுக்கு தம்பி, நீங்கள் ரெண்டு பேர் தான் போகிறீங்கல்ல, அவளுங்களை கூட்டிகிட்டு போயிட்டு நீங்களே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நர்மதா இருந்துட்டு மாமா மாமா நானும் வரேன் அப்படின்னு சொன்ன உடனே வா நீ இல்லாமையா வா போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ யமுனா இருந்துட்டு ஹே வாடி உனக்கு நான் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லும்போது ஐ ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு நர்மதாவும் கிளம்பிடுறாங்க. ஸோ இங்கேருந்து ஷாப்பிங் மாலுக்கு அங்கே கிளம்பி உள்ளார போகும்போது பார்த்தா கரெக்டாக இவங்க டோரை திறந்துட்டு உள்ளே போக போகிறாங்க. உள்ளே இருந்து வெளியே வர்றது யாருன்னு பார்த்தா மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டு வராரு நம்மளுடைய பசுபதி, கூடவே ராகினி. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வெளியே வராங்க, இவங்க உள்ளே போகிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு என்ட்ரி இருக்குது. ஸோ அவங்க பார்த்த உடனே பயங்கர ஷாக் ஆகுது இவங்களுக்கு. பசுபதி அப்படியே முறைச்சிக்கிட்டே அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டு எல்லாரையும் ஒரு மாதிரி திமிராவே பார்க்குறாரு. உடனே விஜயும் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டே நிற்கிறாரு. ஸோ பார்க்குறவர் சும்மா போகிறாரா, பத்தாததுக்கு விஜய் கிட்ட என்ன விஜய் செகண்ட் ஃபேமிலிலாம் வந்திருக்காங்க போல இருக்கு, உன் சின்ன மாமியார் மச்சான் அப்புறம் இன்னொரு கொழுந்தியார் எல்லாரு கூடயும் ரொம்ப ஒரே வீட்டில் ஜாலியாக குதூகலமாக இருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரிக்கு ரொம்ப கோவம் வருது. அப்படியே ஒரு மாதிரி கோவத்தில் முறுக்கிட்டு போகிறாங்க. டக்குன்னு விஜய் இப்படி பார்த்துட்டு அமைதியாக நில்லு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இப்போ விஜய் பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ விஜய் இருந்துட்டு எது நடந்தாலும் இது எங்கள் குடும்ப விஷயம், நாங்கள் குதூகலமாக இருக்கோம் இல்லை கூத்தடிக்கிறோம், உனக்கு தேவையா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே பசுபதி பயங்கரமாக சிரிச்சிட்டு அது எப்படியா விஜய் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலங்கிற மாதிரி நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது விஜய்க்கு அப்படியே கோவம் வருது. டக்குன்னு நிவன் வந்துட்டு யோ தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, நாங்கள் உங்ககிட்ட வந்து ஏதாவது பேசணுமா, எதப்படா எதடா பேசலான்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்கே வந்து நிப்பியா நீ அப்படின்னு சொல்லும்போது, என்ன என்ன மருமகனே ரொம்ப தான் துள்ளிட்டு இருக்க, நீ அந்த கும்பல் கூட சேர்ந்ததுலேருந்தே ஒரு மாதிரி தான் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கங்காவை பார்க்குறாரு. என்னம்மா கங்கா, உன் புருஷன் அதான் அந்த புள்ளப்பூச்சி மலேசியாக்கெலாம் போயிருக்கானாமே, நல்லா இருக்கானா, உன்கிட்ட டெய்லியும் பேசுகிறானா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. கங்கா அப்படியே பார்த்துட்டு வெறுப்பில் டக்குன்னு அப்படி திரும்பிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல கங்காக்கு என்ன தோணுதுன்னா, இவன் வந்து எதுக்காக இப்படி கேட்குறான், டெய்லியும் பேசுகிறானான்லாம் கேட்குறானே, அப்போது நம்ம இப்போ பேசலை அப்படிங்கிற விஷயம் இவனுக்கு எப்படி தெரிய வந்துச்சு, மலேசியா போயிருக்க விஷயம் வேணால் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் இந்த விஷயம்லாம் எப்படி தெரிய வந்துச்சு, அப்போ இதுக்கு பின்னாடி எதுவும் இவன் இருப்பானோ அப்படிங்கிற மாதிரி கங்காக்கும் சந்தேகம் வருது. ஸோ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதையா, மரியாதையாக போ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் உள்ளே போயிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ஒரு மாஸ் என்ட்ரி, இவங்க வெளியே போயிடுறாங்க, இவங்க உள்ளே போயிடுறாங்க. ஸோ உள்ளே போயிட்டு பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு இவங்க திரும்ப வீட்டுக்கே வந்துடுறாங்க. நிவன் யமுனா அந்த சைடு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து கங்கா சொல்கிறாங்க சாரதாம்மா கிட்ட, அம்மா நாங்கள் ஷாப்பிங் மாலுக்கு போனப்போ பசுபதியை பார்த்தோமா அப்படின்னு சொல்கிறாங்க. பசுபதியா, அவன் எதுக்குடி அங்கே வந்தான் அப்படிங்கிறாங்க. அம்மா ஷாப்பிங் மால்னா எல்லாரும் வரதா செய்வாங்க, நாங்கள் போன நேரம் பார்த்து அவனும் வந்துட்டான் அப்படிங்கும்போது அவன் ஏதாவது பேசினானாடி அப்படிங்கும்போது, அம்மா எல்லா விஷயமும் அவனுக்கு தெரிஞ்சிருக்குமா, தேவையில்லாமல் வந்து நம்மக்கிட்ட வம்பிழுக்கிறான், பத்தாததுக்கு அவன் ஒரு வார்த்தை சொன்னாமா அதாம்மா எனக்கு ஒரு மாதிரியே இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி என்னடி அவன் சொன்னான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை குமரன் மாமா மலேசியா போனது வேணால் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் நான் அவர்கிட்ட டெய்லியும் பேசலைங்கிற விஷயம் வரைக்கும் அவனுக்கு தெரிஞ்சிருக்குமா, என்கிட்ட ஒரு நக்கலாக கேட்டான் தெரியுமா, எனக்கு என்னமோ சந்தேகமாகவே இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்னடி சந்தேகப்படுறதுக்கு இருக்குது, யாராவது ஏதாவது சொல்லியிருப்பாங்க விடு அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமாவும் அப்படியே விட்டுறாங்க. ஸோ ராகினியும் பசுபதியும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்கும் பயங்கர சந்தோஷமாக உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே ராகினி இருந்துட்டு, அப்பா அவங்க மூஞ்சியெல்லாம் பார்த்தீங்களா, ஒரு சந்தோஷமாகவே இருக்க மாதிரி தெரிலப்பா, அந்த ரெண்டு பேரும் மாசமாக இருக்கிற நேரத்தில் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க, ச்சே அவங்க முகத்தில் வந்துட்டு இப்படி கவலையாக இருக்கிறத பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது இப்போ பசுபதியும் சிரிச்சிட்டு ராகினியும் கூடவே சேர்ந்து சிரிக்கிறாங்க. என்னம்மா நீ கவலைப்படுறியா அப்படிங்கும்போது, அப்பா அந்த கவலையெல்லாம் எனக்கு பத்தாதுப்பா, இன்னும் அவங்க வந்து கவலையில் இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம இன்னும் அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. உடனே பசுபதி இருந்துட்டு, நீ ஏம்மா கவலைப்படுற, அதுக்காக தானே இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்துட்டு ஆணி வரைய பிடுங்கணும்னு சொல்லிட்டு தானே ஒரு குடும்பத்தையே நான் உள்ளே அனுப்பியிருக்கேன், அவனுங்களும் சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ ராகினியும் பசுபதியும் உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ ராகவ் அந்த டைமில் வந்துட்டு, அப்பா என்னப்பா எப்படி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது, நம்ம சொன்ன மாதிரியே எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டு இருக்கானுங்கடா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா அந்த வீட்டில் அவங்க ஒரு நாள் கூட நிம்மதியாக இருக்கக்கூடாது, அவனை எதுக்குப்பா நீங்கள் 50% ஷேர் கேட்க சொன்னீங்க, மொத்த வீட்டையும் வந்தால் ஆண் வாரிசுன்னு பிடுங்கிட்டு விடணும்ப்பா அப்படிங்கும்போது, அப்படியெல்லாம் எடுத்தோன்னே போய் கேட்க முடியாது ராகவ், எனக்கு தெரியாதா எதை எப்படி எப்படி மூவ் பண்ணோன்னு, அப்படி தான் நான் பொறுமையாக மூவ் பண்ணிட்டு இருக்கேன், அவன் ஒரு ஷேர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான், இப்போ ரிஜிஸ்டர் மேரேஜ் சர்டிஃபிகேட்லாம் அவன் எடுத்து காட்டியிருக்கான், இப்போ 50%க்கு கம்மி தரமாட்டேன்னு அவன் சொல்ல முடியாதுல்ல, வீடு வீடு பார்த்துக்கலாம், இன்னும் விஜய் எவ்வளோ நாளைக்கு இழுத்தடிக்கிறானோ அது நமக்கு தான் நல்லது, அந்த குடும்பம் அங்கேயே இருந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்களோ அந்த அளவுக்கு அந்த வீடே நிம்மதி இல்லாமல் இருக்கும், நீ ஏன் கவலைப்படுற, அந்த சாரதா முகத்தை பார்க்கணுன்னு தான் எனக்கு ஆசையாக இருக்குது, இன்னைக்கு அவளும் வந்திருப்பான்னு தேடி பார்த்தேன், ஆனால் அவள் தான் வரலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இப்போ ராகினி இருந்துட்டு, அப்பா அந்த வீட்டில் நான் எப்படியாவது போய் வாழ்ந்து அந்த காவேரியை வந்துட்டு நான் எப்படியாவது பழி வாங்கணுன்னு தான் அங்கே போனேன், ஆனால் என்னால் அங்கே இருக்க முடியல, ஆனால் அவள் மாசமாக இருக்கிற நேரத்தில் கூட எனக்கு இப்படி அவள் சந்தோஷமாக இருக்கிறது எனக்கு பிடிக்கலப்பா, இப்போயும் அவள் விஜய் கூட சேர்ந்து தானே சுற்றிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாம்மா நானும் பிரித்து விட்டுறலான்னு தான் பார்த்தேன், ஆனால் இப்போ குழந்தைன்னு ஒன்று வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இதை வச்சு அவங்க சேர்ந்துட்டாங்க, இதெல்லாம் நம்ம நினச்சே பார்க்கலல்ல அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அவளுக்கு வந்து நல்லபடியாக அந்த குழந்தை பிறக்கவே கூடாதுப்பா அப்படிங்கிறாங்க. அம்மா நீ ஏம்மா கவலைப்படுற, அதுக்கு தானேம்மா அவங்க அந்த வீட்டிலே இருக்காங்க, இப்போ வரைக்கும் பாரு அவங்க எப்படி அவங்க கண்டுபிடிச்சி அந்த வீட்டுக்கு போனாங்க, எதுவுமே என்ன அவன் கேட்கலையாம், சரியான அவன் இவனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு மாதிரி மட்டமாக பேசுகிறாரு. உடனே ராகினி இருந்துட்டு, அப்பா நீங்கள் தப்பாக நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க, விஜய் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு அவங்கள வீட்டுக்குள்ளாரே வச்சிருக்காருன்னா அவங்கள வந்துட்டு கண்காணிக்கிறதுக்காக கூட இருக்கலாம், அவங்கள வந்துட்டு ரொம்ப உஷாராக இருக்க சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமா அதெல்லாம் எனக்கும் தெரியும், அவன் வந்துட்டு வீட்டில் இருக்க சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே நான் சொல்லிட்டேன், அவன் வந்து சும்மாலாம் சொல்ல மாட்டான், அவன் சொல்லியிருக்கானா ஏதாவது காரணம் இருக்கும், அதனால நீ ரொம்ப உஷாராக இருக்கணும், நீ அப்படியே எப்பவும் எப்படி திமிரா பேசுறியோ அதே மாதிரியே நீ பேசு அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் அவன் பக்காவாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான், நீ எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராகவ் இருந்துட்டு, அப்பா அவனை மட்டும் நீங்கள் எப்போவுமே ரிலீஸ் பண்ணிடாதீங்கப்பா, அவன் வந்துட்டு மலேசியாவில் இருக்காங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கணும், அவனை வந்து அங்கேயே வச்சு நீங்கள் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ செய்யணும், அவன் விஜய் கூடயும் நிவன் கூடயும் சேர்ந்துட்டு என்னை கொஞ்சம் நஞ்சமாவா பண்ணான் அந்த குமரன், என்ன கூடவே சேர்ந்து விஜய் அடிக்கும்போது இவனும் வந்து வந்து என் மூஞ்சிலே குத்துனான்ப்பா, எனக்கு அப்போல்லாம் எப்படி இருந்திருக்கும் தெரியுமா, நான் என்னென்னலாம் அனுபவிச்சேனோ அதுக்கு மேலேயே அவன் அங்கே அனுபவிக்கணும், அவனை நீங்கள் வெளியே மட்டும் விட்டுறவே கூடாதுப்பா, அவன் அங்கேயே தான் இருக்கணும், அவன் அங்கேயே செத்து இங்கே வீட்டுக்கு போனமாக தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் ஒரு கோவத்தோட வந்துட்டு ராகவ் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ பசுபதி என்ன சொல்கிறாரு, நீ ஏன் ராகவ் எல்லாமே டென்ஷன் ஆயிக்கிற, நான் என்ன அப்படியா வந்து இது பண்ணேன், எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி தானே அவனை வந்துட்டு மலேசியாவுக்கு வரவழைக்கிற மாதிரி வரவழைச்சு அங்கேயே வச்சு லாக் பண்ணியிருக்கேன், இங்கே இந்தியாவில் எனக்கு பண்ண தெரியாமையா, அங்கே இருந்தால் அவன் வேலைக்கு போயிருக்காங்கிற மாதிரி தானே எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க, விடு பார்த்துக்கலாம், அதான் டெய்லி டெய்லி அவங்கக்கிட்ட சந்தேகம் வராத அளவுக்கு பேச வச்சுட்டு தானே இருக்கோம், அவனுங்க நம்ம ஆளுங்க அங்கே இருக்கானுங்கல்ல பார்த்துக்குவானுங்க, நீ ஃப்ரீயாக விடு, ஆனால் அந்த குமரனை வந்துட்டு அவன் என்ன பண்ணுறாங்கிறத மட்டும் நீ பாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த இடத்துல பசுபதி வந்துட்டு ரொம்பவும் பக்காவாக பிளான் போட்டு குமரனை இங்கேருந்து தனியாக கூட்டிகிட்டு போய் மலேசியாவில் வச்சு வேலைக்கு போகிறாருன்னு சொல்லி இங்கேருந்து கிளப்பி கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்துட்டு அவரை ஒரு இதில் லாக் பண்ணி வச்சு அவர் மூலமாக தான் ஆமாம் வந்திருக்கக்கூடிய அந்த குடும்பம் வந்து உண்மையான குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி சொல்ல வச்சிருக்காரு. அதே மாதிரி இங்கேயும் வந்துட்டு இந்த வீட்டில் வந்துட்டு ராகவ தூக்கி அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி பத்தாததுக்கு சாரதாம்மா காலில் விழ வச்சு காவேரி வேற அவர் கன்னத்துல எல்லாம் அரைஞ்சிருக்கிறதுனால எல்லா கோவத்தையும் ஒன்றா வச்சுட்டு அந்த வீடு வந்து அவங்களுக்கு இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் கரெக்டாக வீடு விற்கிற டைமில் இவர் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்காரு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி சகோதரிகளின் கதை அப்படிங்கும்போது இன்னொரு சகோதரன் எப்படி வருவார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கும்போது ஸோ இதை பற்றியெல்லாம் யாருமே எதுவுமே இன்னும் யோசிக்கவே இல்லை. வந்திருக்க குடும்பம் உண்மையான குடும்பம் தாங்கிற மாதிரி, பத்தாததுக்கு பாட்டி வேற உன் கண்ணு சந்தானம் கண்ணு மாதிரியே இருக்க, நீ தான் ஒரே வாரிசு அப்படிலாம் இவங்களும் போய் ஒரு சைடு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் பசுபதி இந்த இடத்துல பக்காவாக பிளான் பண்ணி ஒன்று பண்ணிட்டு இருக்காருங்கிற விஷயம் எப்போ விஜய்க்கு தெரிய வருது. ஸோ விஜய்க்கு தெரிய வரும்போது இன்னும் அதுக்கான அந்த பதிலடி அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப தரமான சம்பவமாக தான் இருக்க போகுது. ஏன்னா இப்போ வந்துட்டு குமரன் இல்லை அப்படிங்கும்போது நிவனும் விஜயும் சேர்ந்து குமரனை எப்படி மீட்டு கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் எப்போ அவங்களுக்கு தெரிய வருது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிய தான் போகுது. அது எப்போ வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் ஆஃபீஸ் ட்ராக் அப்படிங்கிற ஒன்று வந்திருக்கும் போது அந்த இடத்துல இவர் கிருஷ்ணாவும் இருக்கார்.
ஸோ விஜயோட ஆஃபீஸில் கிருஷ்ணாவும் போகிற மாதிரியான சீன்ஸும் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.